உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். கலைஞர் நூற்றாண்டை தொடர்ந்து நூறு தொடர்கள் நாம் முடித்து கொடுத்த பிறகும் கூட கலைஞர் பற்றி ம மட்டுமல்ல, கழக வரலாற்றையே அவ்வப்பொழுது சொன்னால், உங்களை போன்ற முதுமையில் இருக்கிற சீனியர்கள் சொன்னால், இன்றைய இளம் தலைமுறைகள், ஏனென்றால் அன்றைய தலைவர்களையெல்லாம் நீங்கள் நேருக்கு நேர் பார்த்தவர்கள், அவருடைய உரைகளை கேட்டவர்கள். ஆகவே உங்களுக்கு தெரிந்த அனுபவங்களை சொன்னால் எங்களுக்கு நாங்களும் அவர்களை நேரிலே பார்த்த உணர்வுகளை பெறலாமே என்ற அடிப்படையிலே இளைஞர்கள் சிலர் விரும்பினார்கள். ஆனால் அது மிகவும் நல்ல ஒரு கருத்தாக எனக்கு தெரிந்தது. ஏனென்றால் இன்றைய தலைமுறையும் அவர்களும் அவர்களை நேரிலே பார்த்தது போல, என்றால் அன்றைக்குள்ள நீங்கள் கிளைக்கழக செயலாளர்கள் எடுத்துக்கொண்டால் கூட அவர் அண்ணா அவர் அண்ணா அவர்களை காஞ்சி கரிபால்டி என்பார்கள், தென்னாட்டு பெர்னாட்ஷா என்பார்கள், இந்நாட்டு இங்கர்சால் என்பார்கள். ஏனென்றால் பெர்னாட்ஷாவையும் கரிபால்டியினுடைய அங்குள்ள புரட்சியை பற்றியோ இங்கர்சாலுடைய பேரறிவை பற்றியெல்லாம் அவர்களுக்கு அண்ணா அவர்கள் தன்னுடைய திராவிட நாடு இதழிலே தெளிவாக தெரிவித்து வருவார்கள். அதை அவர்கள் பா வாரந்தோறும் படித்து வருவார்கள். ஆகவே ஒரு கிளைக்கழக செயலாளருக்கு கூட அன்றைய அண்ணாவுடைய பத்திரிகையை வாசித்து வருகின்றவர்கள் அத்தனை பேருக்குமே உலக வரலாறு அவர்களுக்கு தெரிந்தது. ஆகவே அப்படிப்பட்ட மேதை நம்முடைய தலைவர் அண்ணா என்று அவர்கள் அதை பூரிப்போடு அந்த நாள் வர்ணனை கொடுப்பார்கள். கரிபால் சென்றால் அவர்களுக்கு தெரியும், பெர்னாட்ஷாவை பற்றி தெரியும், மார்க்ஸை பற்றி தெரியும், எல்லாவற்றையும் இவர் அற்புதமாக அவர்கள் தெரிந்து வைத்த உலக வரலாறு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அன்றைய தொண்டர்களை பக்குவப்படுத்தி வைத்திருந்தார். அதேபோல் கலைஞரும் ஒவ்வொரு முறையும் அரசியலிலே தெளிவாக தீர்க்கமாக தனக்கு தெ தெரிந்த அத்தனை அரசியல் ஞானத்தை தன்னுடைய உடன்பிறப்புகளுக்கு அவர் மடல் வாயிலாக எழுதியிருந்தார். அவருடைய மடலிலே பார்க்கின்ற பொழுது எல்லாம் தெளிவாகவே இருக்கும், அது சிறந்த ஆவணமாக இருக்கும். ஆகவே அதையெல்லாம் நேரிலே பார்த்து அவருடைய உரைகளை எல்லாம் கேட்ட ஒரு அனுபவத்தில் இருக்கிற நாங்கள் அது சொல்கிறதை அவர்கள் ஆர்வமுடன் கேட்க விரும்புகிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அதை விட எங்களுக்கு வேறு என்ன வேலை? இன்றைய இளைய சமுதாயம் அதை இனிமையாக விரும்புகிறார்கள் என்றால் அதை எடுத்துச் சொல்கின்ற கடமை நமக்கு வேண்டுமல்லவா என்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கும் அதில் அண்ணா அவருடைய அந்த சொல்லாற்றலை ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம், இப்பவும் சொல்கிறேன். அவர் அடையாறு மருத்துவமனையில் இருக்கிறார். அப்பொழுது அவருடைய வகுப்பு நண்பர் பச்சையப்பா கல்லூரியிலே பிஏ எம்ஏ படித்த அவருடைய வகுப்பறை நண்பர், அவர் தேசிய இயக்கம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர், செங்கல்வராயன், டாக்டர் செங்கல்வராயன்.
அவர் அவரை அவருக்கு அண்ணா இறுதி நேரமாகிவிட்டது என்பதால் பதறி பதறி பார்க்க வருகிறார். அப்பொழுது ஒரு புத்தகம் ஒன்றை படித்துக் கொண்டது அண்ணா அடையாறு ஆஸ்பத்திரியிலிருந்து சிரமப்பட்டு எழுந்திருக்க அந்த எழுந்து உட்கார விரும்புகிறார். பார்த்து விட்டு செங்கல்வாயர் பதறி வந்து, Mister Annadurai, Mister Annadurai, please take rest என்றார். அண்ணா அவர்கள் அந்த நேரங்களை உணர்ந்ததாலோ என்னவோ தெரியவில்லை, மிகவும் உருக்கமாக அதை சொன்னார்கள். அதிலும் அவர் உள்ள அந்த ஆங்கில சொல்லாட்சி, what rest Mister Sengalvarayan except eternal rest என்றார். ஆகவே அந்த அந்த இடத்திலும் அந்த நேரம் உருக்கமான நேரம், இதுவே கடைசி சந்திப்பாக கூட இருக்கலாம் என்ற முறையிலே சந்திக்கிற அந்த சூழ்நிலை. ஒரு ஆப்த நண்பர், பழைய நண்பர், அவர் சந்திக்க வந்திருக்கிறார் என்ற இடத்திலே அவர் அவர் சொல்கின்ற பொழுதும் அவருடைய சொல்லாட்சி அங்கே விளங்கியது. அதுபோல் ஒரு முறை சிறைச்சாலையில் இருக்கிறார். அவரை பார்ப்பதற்கு எழுதி போட்டு ராணி அண்ணா அவர்கள், அண்ணியார் அவர்கள் பார்க்க வந்திருக்கிறார்கள். அவர் அதோடு நிறைய தொண்டர்கள், தலைவர்களும் பார்க்க வந்திருக்கிறார்கள். இவர் அத்தனை பேரிடத்திலும் தலைவரிடத்திலே அந்த கூட்டத்துக்கு போனாயா, அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டாயா, அந்த அறப்போரிலே உள்ள பிரச்சனை என்ன ஆயிற்று, அந்த வழக்கிலே சூழலை எப்படி இருக்கிறது என்றெல்லாம் விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். நேரம் கடந்து விட்டது. அண்ணா அவருடைய முகத்தை பா அண்ணியார் அவருடைய முகத்தை பார்த்து கொண்டே இருக்கிறாரே தவிர ஒரு வார்த்தை பேச முடியவில்லை. அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக அவர் தொண்டர் இடத்திலே தலைவர் இடத்திலுமே பேசி வருகிறார். அவர்களை நேரம் கடந்து விட்டது என்று எல்லாரையும் அவர்கள் அப்புறப்படுத்தி விட்டார். அவர் உடனிருந்து பார்த்த கழக அடுத்த தலைவர் அவரை பார்த்து கொண்டு சொன்னார், அண்ணா அண்ணியார் வந்து போனார்களே, நீங்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லையே. தம்பி, என்னை கட்டி கொண்ட புண்ணியவதி கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் என்றார். அப்படிப்பட்ட ஒரு பாசமுள்ள ஒரு தலைவரை பெற்றிருக்கிறார் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து, காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.